ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மெதுவாக நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஒரு வேலையாக அப்படியே வெளில போகிறோம். இன்னமும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா குதிரை வண்டியில் எல்லாத்தையும் மெய்சில் இருக்கிற விதமாக போயிட்டுருக்காரு. ஃப்ரெண்ட், உங்கள் பேர் ஃப்ரெண்ட்? உங்கள் பேர் ஃப்ரெண்ட்? ஆ, சக்திவேல் வீரவேல். சக்திவேல் வீரவேல் அவர்கள் வந்து குதிரையில் போகிறாரு. குதிரை வண்டியில் எல்லாருமே போக முடியாதுங்க. அந்த ராசி இருக்கிறவங்க மட்டும்தான் போக முடியும். ஜாலியாக என்ஜாயபுளாக போயிட்டுருக்காரு. எனக்கே ஆசையாக இருக்குது இதில் உட்காந்து போகணுன்னு. ஓகே சக்திவேல், அப்படியே நான் கிளம்பட்டுமா? இது இப்போ கொஞ்சம் சொல்லுவா, இந்த குதிரை என்ன ரேட்டு ஃப்ரெண்ட்?
எல்லாம் சேர்த்து ஒரு ரூபா வந்துடும், வண்டி பட்டறை ஜாமாவோட சேர்த்து.
ஜாமானோட சேர்த்து இது வந்து குதிரையோட சேர்த்து ஒரு லட்சம் ரூபாங்க. ஒன்று ஹார்ஸ் பவர். எப்போவுமே எல்லா வண்டியுமே ஹார்ஸ் பவரில் தான் நம்ம சொல்லுவோம். சக்திவேல் வந்து ஒன்று ஹெச்பி போகிறாரு. சவுண்டு பாருங்க, டக்கு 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 டக்குன்னு டக்குன்னு. அருமை சக்திவேல். டாடா பாய் பாய் சக்திவேல். வாங்க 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 வாங்க. ஆ, போ போ போ.